வணக்க நண்பர்களே, இன்னைக்கு வாங்க தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற நம்மளோட சேனலில் இன்னைக்கு ஒரு சிறந்த பதிவை பற்றி பார்த்த பார்க்க போகிறோம். என்ன அந்த பதிவுனா, நார்மலாக எல்லோரும் வந்து நான் நடந்தால் எனக்கு மூட்டு வலிக்கும்பா, ரொம்ப தூரம் என்னால் நடக்க முடியலை, எனக்கு கால் வலிக்குது, கை வலிக்குது, எனக்கு இந்த ஜாயிண்டெலாம் வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் என்ன காரணம், என்ன காரணத்துக்காக இது வருது, அதே மாதிரி இந்த இதை வந்து எப்படி சாப்பாட்டு முறையில் நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி கொண்டு வரலாம் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. இந்த வீடியோவை இன்னும் நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலியமாக நாலு பேருக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அவங்களும் எப்படி வந்து டாக்டர்கிட்ட நம்ம போகாமல் எப்படி நம்ம வந்து உணவு முறையிலே அதை சரி பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னா, நார்மலாக வந்து நீங்கள் நடந்து போகிறீங்க, ஒரு எத்தனை வயசுக்கு மேலே அந்த மூட்டு வலியில் அதிகமாக வரும் கேட்டால் ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே, முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து நடக்க முடியாது, ரொம்ப தூரம் நடக்க முடியாது, கால் வலிக்குது, முழங்கால் வலிக்குது, கை கால்லாம் வலிக்குது, அடிச்சு போட்ட மாதிரி எனக்கு இந்த இடம்லாம் வலிக்குது, என்னன்னா ரொம்ப தூரம் நடக்க முடியல, இப்படின்ற நிறைய குறைபாடுகள்லாம் வரும். இதெல்லாம் எதனால் வருதுன்னா கால்சியம் குறைபாடுகள் தான், சரிங்களா. இதுதான் வந்து மெயினான விஷயம். கால்சியம் உடம்புல வந்து புரதச்சத்துக்கள்னு சொல்கிறது கால்சியம் இல்லாத காரணத்தினால தான் அதெல்லாம் வருது. நீங்கள் உடனே என்ன சொல்லுவீங்க, நான் டாக்டரை போய் நான் பார்க்குறேன், டாக்டரை பார்த்தா அவர் ஒரு தீர்வு தருவாருன்னு சொல்லி நம்ம டாக்டரை போய் பார்ப்போம். டாக்டர் என்ன சொல்லுவாருன்னா, எலும்பு வந்து தேஞ்சிருக்கு, அதனால நம்ம என்ன செய்கிறோம்னா நம்ம த தகடு வைக்கணும், போல்ட்டு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சரிங்களா. ஜவ்வு விலகி இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம் சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் நீங்கள் இந்த இசிஜி ஸ்கேன் எடுத்து பாருங்க, அதை எடுத்து பாருங்க. ஏன்னா அவங்க வாங்கிட்டு வந்த மெஷினரியை வந்து அவங்ககிட்ட அவங்களோட மெஷினரி தேஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்மகிட்ட வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் பாருங்க, இந்த டெஸ்ட்டு பாருங்க, அந்த டெஸ்ட்டு பாருங்கன்னு எல்லாமே என்ன சொல்லுவாங்க. நம்மளும் அந்த டெஸ்ட்லாம் போய் பார்ப்போம். அந்த டெஸ்ட்லாம் பார்க்காம சிம்பிளான வழியில் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறையா விஷயம் வந்து நம்ம பேஜில் வந்து நம்ம போடுவேன். இதை மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட நாள் டயத்தில் ஃபுல்லாக நான் போடுவேன். என் பேஜில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வரனால உங்களுக்கு இந்த மாதிரி அப்டேட்டடான நியூஸ் ஃபுல்லாக கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், சரிங்களா. இப்போ கால்சியத்துக்கு கூட்டுறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லை இந்த மொழி ஜவ்வுன்னு சொல்லுவாங்க, இந்த மொழியில் இருக்க ஜவ்வாக இருக்கட்டும், இந்த இல்லைன்னா இந்த சில பேருக்கு இந்த joint மட்டும் வலிக்கும், இந்த கை joint வலிக்கும், இல்லைன்னா இந்த மணிக்கட்டு joint, விரலோட joint, இந்த மாதிரி joint ஜாயிண்ட்டாக வலிக்கும். அவங்களுக்குமே வந்து கால்சியம் குறைபாடு தான். எல்லாருக்குமே மேக்ஸிமம் வந்து கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி வரும். இதுக்கு நம்ம என்ன உணவுப் பொருள் அதிகமாக எடுக்கலாம்னா, முட்டையில் வெள்ளைக்கரு இருக்குது பார்த்தீங்களா, முட்டையில் வந்து வெள்ளைக்கரு, மஞ்சக்கரு மட்டும் எடுத்துட்டு நீங்கள் முட்டை அவிச்சிங்கன்னா மஞ்சக்கருவை மட்டும் எடுத்து கொடுத்துட்டு வெள்ளைக்கரு மட்டும் சாப்பிடலாம். இல்லைப்பா நான் வந்து ஆஃப் பாயில் அதிகமாக சாப்பிடுவேன் அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். முட்டையில் வந்து மஞ்சக்கரு இல்லாத ஆஃப் பாயிலாக போட சொல்லுங்கள். வெள்ளைக்கருவில் மட்டும் ஆஃப் பாயில் மாதிரி போட்டு அந்த வெள்ளைக்கரு நீங்கள் அதிகமாக சாப்பிட்லாம். அப்படி சாப்பிட்றனால உங்களுக்கு கால்சியம் கூடும்.
இன்னொன்று என்ன சொன்னால், cauliflower இருக்குது பார்த்தீங்களா, cauliflower, muttakosh இந்த மாதிரின்ற பொருளை, உணவுப் பொருளை வந்து நீங்கள் அதிகமாக நீங்கள் சேர்க்கலாம். அப்படி சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால்சியம் கூடும். இன்னும் சொல்லப்போனால் மீன் சாப்பிட்லாம். மீனில் அவ்வளோ கால்சியம் நிறையா இருக்குது. மீன் சாப்பிட்லாம், கீரை சாப்பிட்லாம். கீரையில் கூட ஒன்று ரெண்டு தான் வந்து, அதாவது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கீரையில் அப்படியே ஃபுல்லாக வராது. அதில் ஒரு இருபது பர்சன்டேஜ், cauliflowerல ஒரு ஐம்பது பர்சன்டேஜ், மீனில் ஒரு நாற்பது பர்சன்ட், இந்த மாதிரி நான் இப்படி சேர்ந்தா தான் உங்களுக்கு கால்சியம் வந்து கூடும். இப்படி நீங்கள் வந்து கால்சியம் கூட்டலாம். அப்படி இல்லைன்னா முடவாட்டக்கிழங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிழங்குல முதற்கொண்டு நல்லா இருக்கும். நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் வந்து அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து உங்கள் சாப்பாட்டு முறையில், அதாவது முடவாட்ட கிழங்கை நீங்கள் வந்து சூப்பாக வச்சு குடிக்கணும், சரிங்களா? அதை கிழங்கை வாங்கி ஆட்டுக்கால் மாதிரியே தான் இருக்கும் பார்க்கறதுக்கு, ஆனால் அது வந்து வெஜிடேரியன், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வெஜிடேரியன். நீங்கள் அதை சூப்பாக வச்சு கூட நீங்கள் அதை சூப்பு குடிக்கும் போது அந்த சூப்பு மூலயமா உங்களுக்கு வந்து கால்சியம் அதிகமாக வரும். cauliflower சொன்ன மாதிரி cauliflowerஆக இருக்கட்டும், muttakoshஆக இருக்கட்டும், ஏதாவது முள்ளங்கி இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை அணுக்கள் கூடுறதுக்கு, அந்த மாதிரி கால்சியம் பொருள் கூடுறதுக்கு நீங்கள் அந்த மாதிரியான உணவுப் பொருளை வந்து அதிகமாக நீங்கள் எடுத்து சாப்பிடணும், சரிங்களா? அதை நான் பொரிச்சாலும் சரி, அவிச்சாலும் சரி, எப்படினாலும் நீங்கள் சாப்பிடலாம். cauliflowerலாம் சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு cauliflowerலாம் பொரிச்சா தான் பிடிக்கும். சில பேர் எனக்கு வந்து தேங்காய் பூ போட்டு ப அது மாதிரி ஒரு கூட்டு மாதிரி வச்சா தான் பிடிக்கும், எனக்கு அந்த மாதிரி சாப்பிட்டா தான் பிடிக்கும், எனக்கு குழம்புல போட்டால் தான் பிடிக்கும். நீங்கள் எப்படி வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் சாப்பிடுங்க. முட்டையாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், முடவாட்ட கிழங்கா இருக்கட்டும், இல்லை cauliflower ஆகட்டும், இந்த மாதிரியான உணவுப் பொருள் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கால்சியம் கூடும். கால்சியம் கூடுச்சுன்னா அந்த முழங்கால் வலி, உங்களுக்கு joint எதுவுமே உங்களுக்கு வலிக்காது. இதை நீங்கள் சாப்பிட்லாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்படி ட்ரை பண்ணுற மூலயமா நீங்கள் டாக்டருக்கு போக வேண்டிய செலவு உங்களுக்கு குறையும். நாட்டு வைத்தியங்களாகவே நீங்கள் சாப்பிடலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம், நீங்கள் ஏதாவது ஊருக்கு ட்ராவல் பண்ணும்போது, இப்போ நானே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஊருக்கு ஒரு ஊருக்கு ட்ராவல் பண்ணி போகிறேன். அந்த ஊரில் வந்து ரோட்டுக்கு வெளியே வந்து சீட்லெஸ் மாதுளை அப்படின்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருக்காங்க. சீடுலெஸ், சரிங்க, சீட்லெஸ் மாதுளை அப்படின்னு விற்றுக்கிட்டு இருக்காங்க. சீட்லெஸ் இல்லைன்னா விதையில்லா பழம் தான் அது. விதையில்லா பழம்னா அது ஏறக்குறைய வந்து நமக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆன நம்மளோட அடுத்த தலைமுறை இல்லாமல் போகிறதுக்கான பழம்தான் அது, வேற எதுவுமே இல்லை. விதை உள்ள பழங்கள் நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால தான் நமக்கு வந்து உடம்புல எந்த ஒரு வியாதி எதுவுமே இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். விதையே இல்லாமல் இருந்துச்சுன்னா அது மலட்டுத்தன்மையாக இருக்கும். மலடின்பாங்க பார்த்தீங்களா, அவ்வளோதான். இதுதான் பேர், அந்த பழத்தோட பேர் மலடி தான் அது, சரிங்களா? விதையே இல்லைன்னா அது என்ன இது? இப்போ ஆண் பெண் இருந்தால் ரெண்டு பேருக்கு விதைன்னு ஒன்று இருக்கணும், சரிங்களா? விதைன்னா அடுத்த ஜென்ரேஷனுக்கு வரக்கூடிய விதை இருக்கணும். விதையே இல்லைன்னா அது என்ன? அது மலட்டுத்தன்மையான பொருள் தான் அது. மலட்டு உங்களை வந்து உடம்புல வந்து மலட்டுத்தன்மை அதிகரிக்கக்கூடிய பொருள் தான் வந்து சீட்லெஸ் மாதுளை, சீட்லெஸ் திராட்சை, சீட்லெஸ் ஆப்பிள், சீட்லெஸ் பப்பாளி எல்லாமே அதுதான். தயவு செஞ்சு அந்த மாதிரி உணவுப் பொருளை சாப்பிடாதீங்க. மேக்சிமம் சீடு உள்ள உணவுப் பொருளை நீங்கள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன் மக்களே. நன்றி, வணக்கம்.